அகத்திய பிரம்ம ரிஷி மனித குலத்திற்கு கலியுகத்தில் மனிதர்கள் மிகவும் அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய உண்மைகளை முதல் முறையாக மதுரையில் செப்டம்பர் 4, 2023 அன்று உரைத்த வாக்கு. அகத்திய பிரம்ம ரிஷி அருளால் 36 பதிவுகளாக பகுதிகளாக சித்தன் அருள் மற்றும் சித்தர்கள் ஆட்சி வலைத்தளத்தில் மலர்ந்து உள்ளது. இந்த 36 பகுதி வாக்குகள் அடங்கிய பதிவு ஒரு பொக்கிஷம். நீங்கள் மிக மிக அதி அவசியம் படிக்க வேண்டிய 36 பகுதி வாக்குகள் அடங்கிய பதிவு அந்த மகத்தான வாக்குகள். இதனை அனைத்து அடியவர்களுக்கும் பகிருங்கள். இந்த வாக்குகளை உலகமெங்கும் அனைவருக்கும் வகுப்பு எடுத்துச் சொல்லுங்கள். அந்த வாக்கில் இருந்து ஒரு சிறிய ஆனால் முக்கிய பதிவு உங்கள் பார்வைக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. 1. ஏன் நீங்கள் பிறரிடம் ஏமாறும்போது கர்மா உங்களை தாக்குகின்றது? 2. எப்போது நீங்கள் அறிவாளி? 3. எப்போது உங்கள் வாழ்வு மேல் நோக்கிச் செல்லும்? அடியவர்களே, வாருங்கள், நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர் அளித்த அந்த வாக்கினை காண்போம். நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர் வாக்கு. பக்தியை கடைபிடியுங்கள் அப்பனே, நம்பிக்கை வையுங்கள் இறைவன்பால்.
நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர் வாக்கு. இவ்நம்பிக்கைத்தான் உன்னை மேல் நோக்கி அழைத்துச் செல்லும் என்பேன் அப்பனே.
நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அவ் நம்பிக்கை இல்லை என்றால் அப்படி ஒரு கையாக கீழ் நோக்கி செல்லும். அவ்வளவுதான் வித்தியாசங்கள் அப்பனே. தெரிந்து கொள்ளுங்கள் அப்பனே.
நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர் வாக்கு. இறைவன் இருக்கின்றான். இறைவன் நன்மை செய்வான். நம் தனக்கு செய்யாமல் வேறு யாருக்காவது பின் செய்வானா என்று எல்லாம் நினையுங்கள்.
அப்பனே, ஏதோ ஒரு காரணத்தால் தான் இறைவன் தடுத்துக் கொண்டிருக்கின்றான் என்று எல்லாம் நீங்கள் நினையுங்கள், சிந்தியுங்கள் அப்பனே. நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அப்பொழுதுதான் நீங்கள் அறிவாளிகள். இல்லை என்றால் நீங்கள் முட்டாள்கள். அடுத்தவர்கள் உன்னை இலவசமாகவே, அதாவது சுலபமாக ஏமாற்றி விடுவார்கள் என்பேன் அப்பனே.
அடியவர்களே, இந்த வாக்கின் விளக்கம். நம்மில் பலர் போலி தரித்திரம் பிடித்த போலி குருக்களிடம் சென்று பணத்தை இழந்தது கர்மாவை சம்பாதித்தவர்கள். பரிகாரம் என்ற பெயரில் ஏமாந்தவர்கள் பல கோடி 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 பேர்கள். விழித்துக் கொள்ளுங்கள். சித்தர்கள், ஞானியர்கள் தவிர வேறு பகட்டான தரித்திரம் பிடித்த போலி குருக்களிடம் சென்று பணத்தை இழக்காதீர்கள். இறைவன் மீது நம்பிக்கை வையுங்கள். உங்களுக்கு நல்லது செய்யவே இறைவன் காத்து உள்ளார். இதை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ளுங்கள். இதுவே உங்களுக்கான ஒரே ஒரு பரிகாரம். இறைவனை நம்புங்கள். பரிகாரம் ஏதும் செய்யாதீர்கள். புண்ணியங்கள் செய்யுங்கள்.
தான தர்மங்கள் செய்யுங்கள். இறைவன் அருளால் நீங்கள் மற்றும் உங்கள் குடும்பங்கள் நன்றா வாழ்வீர்கள்.
நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அப்போது ஏமாற்றியவனை விட ஏமாறுபவர்களுக்குத்தான் தண்டனை அதிகம். நீங்கள் அனைவருமே ஒரு இடத்தில் சென்று ஏமாந்துதான் வந்து இங்கு நிற்கின்றீர்கள். சொல்லிவிட்டேன் அப்பனே. அதனால்தான் கர்மா.
அடியவர்களே, இந்த வாக்கின் விளக்கம். நம்மில் பலர் போலி தரித்திரம் பிடித்த போலி குருக்களிடம் சென்று பரிகாரம் என்ற பெயரில் ஏமாந்தவர்கள். பணத்தை இழந்து கர்மாவை சம்பாதித்தவர்கள் பல கோடி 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 பேர்கள். பரிகாரம் என்ற பெயரில் ஏமாந்தவர்கள் பல கோடி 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 பேர்கள். பரிகாரம் சொல்பவனை விட பரிகாரம் செய்பவனுக்குத்தான் கர்மா அதிகம் உண்டாகும். இறைவனை தவிர வேறு எங்கும் செல்லாதீர்கள். அரும்பாடுபட்டு சம்பாதித்த பணத்தை பரிகாரம் என்ற பெயரில் இழந்து கர்மாவை சம்பாதிக்காதீர்கள்.
விழித்துக் கொள்ளுங்கள்.
அகத்திய மாமுனிவர் முன்பு உரைத்த வாக்கில் அன்னதானங்கள் தொடர்ந்து செய்ய செய்ய கர்மங்கள் ஒழியும். பரிகாரம் என்று ஒன்று கூட தேவையில்லை என்று உரைத்து உள்ளார்கள். அதன்படி செய்து நன்றாக வாழுங்கள்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.